வணக்கம். சென்னையில் உள்ள அண்ணா பல்கலைக்கழகத்தில் பொறியியல் இரண்டாம் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கும் மாணவி ஒருவர் ஒரு காமுக கொடூரனால் பாலியல் ரீதியாக சீரழிக்கப்பட்ட செய்தி நாடெங்கும் அதிர்வலைகளை அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. சம்பந்தப்பட்ட காம கொடூரன் உடனடியாக காவல்துறையால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளான். இந்த காம கொடூரனுக்கு முதல் மனைவி அவனை விட்டு பிரிந்து சென்ற நிலையில் இன்னும் ரெண்டு மனைவிகளும் குழந்தைகளும் இருப்பதாக கூறப்படுகிறது. இவன் சொந்தமாக பல தெருவோர பிரியாணி கடைகள் நடத்தி வந்ததாகவும் தனது காரில் திமுக கொடியை பறக்கவிட்டு ஒரு முக்கிய பிரமுகர் போல சென்னை மாநகரில் வலம் வந்து கொண்டிருந்ததாகவும் கூறப்படுகிறது. இதற்கு முன்னால் பல குற்ற வழக்குகளில் இவனுக்கு தொடர்பு இருப்பதாக கூறப்படுகிறது. அற்ப சுகத்திற்காக எல்லை மீறிய இந்த காம கொடூரன் இப்போது சிறையில் கம்பி எண்ணிக்கொண்டிருக்கிறான். இவனது மனைவிகளும் குழந்தைகளும் இப்போது ஆதரவின்றி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவன் மீதுள்ள வழக்கு சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. கற்பழிப்பு குற்றத்திற்காக அதிகபட்சமாக தூக்கு தண்டனை கூட இவனுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இது குறித்து பத்திரிகைகள், டிவி மற்றும் சமூக ஊடகங்களில் பல்வேறு கருத்துக்கள் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த காமுகனால் சீரழிக்கப்பட்ட இந்த மாணவியும் இவளது பெற்றோரும் தாங்க முடியாத மன உளைச்சல்களுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் தானாக முன்வந்து இந்த வழக்கை பதிவு செய்து பாதிக்கப்பட்ட இந்த மாணவியின் கல்வி செலவை அரசே ஏற்கவும் உடனடியாக இந்த மாணவிக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கவும் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. சம்பந்தப்பட்ட மாணவி தன்னுடன் படித்துக் கொண்டிருந்த காதலனுடன் இரவு நேரத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தின் புதர் நிறைந்த பின்புறம் உள்ள பகுதிக்கு ஏன் சென்றாள் என்று ஆராய்வது இந்த வழக்கை திசை திருப்பிவிடக்கூடும். பாதுகாப்புடன் கூடிய அண்ணா பல்கலை வளாகத்தில் பாதுகாவலர்களின் கண் கண்களில் இருந்து தப்பித்து இந்த நபர் எப்படி உள்ளே புகுந்தான் என்பதை அறிய கண்காணிப்பு காமிரா காமிராவில் பதிவாகி உள்ளது உள்ளவற்றை ஆராய வேண்டும். இதற்கு முன் இத்தகைய செயல்களில் இவன் ஈடுபட்டிருக்கிறானா என்பதை பற்றி விசாரிக்க வேண்டும். இந்த நிகழ்வை சம்பந்தப்படுத்தி தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்றும், மத்திய அரசு தமிழக அரசை கலைக்க வேண்டும் என்றும் பல கோரிக்கைகள் வந்த வண்ணம் உள்ளன. எடுத்ததற்கும் பிடித்ததற்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எதிர்கட்சி மாநில அரசுகளை கலைப்பதை கையில் எடுத்த காங்கிரஸ் கட்சி இப்போது மத்தியில் ஆட்சியில் இல்லை. இப்போது மத்தியில் ஆளும் பிஜேபி தங்களுக்கு எதிராக உள்ள மாநில முதல்வர் முதலமைச்சர்கள் மீது அமலாக்கத்துறையை ஏவி விட்டு அவர்களை சிறையில் தள்ளுகிறது. தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். தமிழக சட்டசபை எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதல்வர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேவையில்லாமல் இது பற்றி பல சர்ச்சைகளான சர்ச்சையான கருத்துக்களை கூறி வருகிறார். அனுபவசாலியான இவர் இதற்கு முன்னால் எம் எம்பியாகவும் எம்எல்ஏக்களா எம்எல்ஏயாகவும் இருந்தவர். இவர் தமிழக முதலமைச்சராக இருந்தபோதுதான் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை நடந்தது. அதற்காக இவர் தனது முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தாரா? தமிழக பிஜேபி தலைவர் திரு அண்ணாமலை ஒரு இந்து சாமியார் போல உடை அணிந்து கொண்டு முருகன் பெயரை சொல்லிக் கொண்டு தன்னை எட்டு முறை சவுக்கால் அடித்துக் கொண்டார். நல்ல வேளையாக பிஜேபி ஆட்சியை கோமாளிகளின் ஆட்சி என்று கூறிய திரு சசிகாந்த் எம்பி கூறியதை போல திரு அண்ணாமலை தனது தலையில் ஒரு கோமாளி தொப்பி அணியவில்லை. இன்னொரு செய்தியையும் திரு அண்ணாமலை பதிவு செய்து இருக்கிறார். அதாவது, இந்த சம்பவம் திமுக ஆட்சி காலத்தில் நடந்துவிட்டதால் திமுக ஆட்சி அகலும் வரை தனது காலில் செருப்புகள் அணிய போவதில்லை என்று சபதம் ஏற்றிருக்கிறார். ஆந்திர முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடுவை பார்த்து உங்கள் ஆட்சி அகலும் வரை நான் காலில் செருப்பு அணிய மாட்டேன் என்று திரு அண்ணாமலை கூறியிருந்தால் மோடி ஆட்சி கவிழ்ந்து திரு மோடி அவர்கள் மண்ணை கவ்வியிருப்பார். திரு அண்ணாமலை அவர்கள் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது தமிழகம் மற்றும் புதுச்சேரியின் நாற்பது தொகுதிகள் அனைத்திலும் பிஜேபி கூட்டணி வெற்றி பெறும் என்று கூறி வந்தார். ஆனால் ஒரு தொகுதியில் கூட பிஜேபி கூட்டணியால் வெற்றி பெற முடியவில்லை. கோவை தொகுதியில் திரு அண்ணாமலை படு தோல்வி அடைந்தார். இவருக்கு எதிராக போட்ட ஒவ்வொரு வாக்குகளையும் அந்த தொகுதி மக்கள் இவர் மீது அடித்த சாட்டையாக எடுத்தால் இவர் பல லட்சம் சாட்டைகள் வாங்கி உள்ளார்.
மணிப்பூரில் நடந்த கலவரங்களை பற்றி திரு அண்ணாமலைக்கு தெரியாதா? நோய்க்காக குழந்தைக்கு ஊசி போடும்போது அலறும் குழந்தைகளின் வலியை பெற்றோரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆனால் ஒடிசா மாநிலத்தில் தொழு தொழு நோயாளிகளுக்கு உதவ ஆஸ்திரேலிய நாட்டில் ஆஸ்திரேலியா நாட்டிலிருந்து வந்த கிரகாம் ஸ்டெயின்ஸ் மற்றும் அவரது இரு மகன்களையும் காருக்குள் வைத்து தீ வைத்து கொளுத்தி சாகடித்த இந்து தீவிரவாதிகளை திரு அண்ணாமலை கேள்விப்படவில்லையா? தற்போது திரு அண்ணாமலைக்கு பிஜேபி மேலிடத்தில் மிகுந்த செல்வாக்கு இருக்கிறது. அதனால்தான் அவர் தமிழக பிஜேபி தலைவராக தொடர முடிகிறது. ஒருவேளை திமுக ஆட்சி கவிழ்ந்து பிஜேபி தமிழகத்தில் வெற்றி பெற்றுவிட்டால் தமிழக முதல்வராக பிஜேபி மேலிட சம்மதத்துடன் திரு அண்ணாமலை பொறுப்பேற்று விடலாம் என்று திரு அண்ணாமலை பகல் கனவு காண்கிறார். இந்தியா ஒரு மத சார்பற்ற நாடு. இந்தியாவில் பல்வேறு சாதி மதத்தை சார்ந்த மக்கள் வாழ்கின்றனர். மத்தியில் ஆளும் கட்சி அனைத்து சாதி மக்களை மக்களையும் அரவணைத்து செல்ல வேண்டும். மத்தியில் ஆளும் பிஜேபி கட்சியின் ஒரு மாநில தலைவரான திரு அண்ணாமலை எந்த ஒரு மதத்தை சார்ந்தவராகவும் தன்னை காட்டிக்கொள்ளக் கூடாது. நடிகர் ரஜினிகாந்த் சொன்னதை போல சாதி மதம் எல்லாம் வீட்டுக்குள் இருக்க வேண்டும். வீட்டை விட்டு வெளியே வரும்போது ஒவ்வொரு இந்தியனும் சாதி மத அடையாளங்களை தவிர்க்க வேண்டும். அப்போதுதான் இந்தியாவில் அமைதி நிலவும். மக்களிடையே மத வேற்றுமை என்ற தீயை வளரவிட்டு குளிர்காய நினைப்பது பிஜேபியின் வேலையாக உள்ளது. திரு அண்ணாமலை அவர்களே, தமிழக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் எந்த சிவில் சர்வீஸ் தேர்வு வெற்றி பெற்றுள்ளார் என்று கேட்கிறீர்களே, இதே கேள்வியை நீங்கள் பிரதமர் மோடியை கேட்க வேண்டும். திரு உதயநிதி ஸ்டாலின் பிரதமர் மோடி அவர்களின் விரல் நகத்துக்கு ஈடு ஆக மாட்டார் என்கிறீர்களே, கலைஞர் கருணாநிதியின் பராசக்தி வசனம் கேட்டிருக்கிறீர்களா? அறிஞர் அண்ணா மறைந்த போது கலைஞர் கருணாநிதி ஆல் இந்திய வானொலியில் எழுதி வாசித்த இரங்கற்பா கேட்டிருக்கிறீர்களா? கலைஞர் கருணாநிதி பதிமூன்று முறை சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளார். கலைஞர் கருணாநிதியின் பேரன் என்ற தகுதி திரு உதயநிதி ஸ்டாலினுக்கு போதும். உங்களால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட வெற்றி பெற முடியவில்லை.
நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் திரு உதயநிதி ஸ்டாலின் கலைஞர் கருணாநிதியை தோற்கடித்தார். எப்படி என்று கேட்கிறீர்களா? திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய தாத்தா கருணாநிதி சேப்பாக்கம் தொகுதியில் பெற்ற வாக்குகளை விட அதிக வாக்குகள் பெற்றிருந்தார். அப்போது ஆட்சியில் இருந்தது அதிமுக. அடுத்த முறை நீங்கள் சேப்பாக்கம் தொகுதியில் திரு உதயநிதி ஸ்டாலினை எதிர்த்து போட்டியிட்டால் டெபாசிட் வாங்க விடாமல் உங்களை அந்த தொகுதி மக்கள் சவுக்கால் அடிப்பார்கள். இந்த வழக்கு குறித்து கொக்கரிக்கும் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் தன்னை சீரழித்த வீடியோ ஆதாரத்துடன் ஒரு நடிகை கொடுத்த புகாரை மக்கள் இன்னும் மறந்துவிடவில்லை. சமூகத்தில் குற்றவாளிகள் ஊடுருவி உள்ளனர். வெளி அடையாளங்களால் குற்றவாளிகளை அடையாளம் காண முடியாது. மக்கள்தான் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். செருப்பால் அடித்தாலும் திருட்டு கை நிற்காது என்று சொல்வார்கள். திருடர்கள் கோவில் சிலைகளை கூட விட்டு வைப்பதில்லை. ருசி கண்ட பூனை சும்மா இருக்காது. குற்றம் செய்பவர்கள் செய்து கொண்டுதான் இருப்பார்கள். சமீபத்தில் ரவுடிகளுக்கு அவர்கள் மொழியில் பாடம் கற்பிக்கப்படும் என்று தமிழக உயர் காவல்துறை அதிகாரி கூறினார். அவர்கள் மொழி என்றால் என்ன என்று மாநில மனித உரிமை கழகம் அவரிடம் விளக்கம் கேட்டது. குற்றவாளிகளை கையாளும் போது நீதிமன்றங்கள் பொறுப்புடன் செயல்பட வேண்டும். இந்த காம கொடூரன் இதற்கு முன்னால் பல குற்றங்கள் செய்து பல வழக்குகள் இவன் மீது இருந்தும் இவனை நாட்டில் நடமாட விட்டது யார் குற்றம்? நீதிமன்றங்களுக்கு முன்னால் காவல்துறை செயல் இழந்து விடுகிறது. காவல்துறை நினைத்தபடி நீதிமன்ற உத்தரவு இல்லாமல் எந்த குற்றவாளிகளையும் ஜெயிலுக்குள் தள்ள முடியாது. இப்போது என்ன நடக்கும், எப்போது என்ன நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது. சமீபத்தில் தமிழக பகுஜன் சமாஜ் பார்ட்டியின் மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு மே இருபத்தி ஒன்றாம் தேதி தமிழக மண்ணில் இந்தியாவின் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் மனித வெடிகுண்டு மூலம் கொலை செய்யப்பட்டார். சிதறி கிடந்த ஒரு காமிராவின் புகைப்படத்தை வைத்து தமிழக போலீசார் கொலைகாரர்களை சிறப்பாக துப்பு துலக்கினர். தமிழக போலீசார் சந்தன கடத்தல் மன்னன் வீரப்பன் பிரச்சனையை சிறப்பாக முடிவுக்கு கொண்டு வந்தனர். உலகமே வியக்கும் வண்ணம் தமிழக போலீசாரின் செயல்பாடுகள் உள்ளன.
இந்த காம கொடூரன் திமுக உறுப்பினரா இல்லையா என்று தெரியவில்லை. ஆனால் இவனுக்கு திமுக எந்த பதவியும் வழங்கவில்லை. தனது கட்சிக்காரன் என்பதால் இந்த காம கொடூரன் மீது நடவடிக்கை எடுக்காமல் சலுகைகள் காட்டியிருந்தால் தமிழக முதல்வர் மீது குற்றம் சுமத்த முடியும். இந்த வழக்கின் எஃப்ஐஆர் எப்படி கசிந்தது என்ற குற்றச்சாட்டு உள்ளது. எஃப்ஐஆர் எப்படி கசிந்தது என்பதற்கு தமிழக முதல்வர் பொறுப்பல்ல. இது குறித்து சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கலாம். இந்த மாதிரி குற்றங்கள் இனி நடக்காமல் இருப்பதற்கு பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும். இரவில் மாணவர்களும் மாணவிகளும் தனியாக சந்தித்து பேச முடியாதபடி வண்ண பேச முடியாதபடி விடுதிகள் தனித்தனியே அமைக்க வேண்டும். மாணவிகளின் விடுதிகளுக்கு ஆண் காவலர்களை நியமித்தால் அவர்கள் கூட பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வேலியே பயிரை மேய்ந்துவிடக் கூடாது. முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்களை பாதுகாக்க துப்பாக்கியுடன் நிறுத்தப்பட்ட காவலரே பிரதமர் இந்திரா காந்தியை சுட்டுக் கொன்றார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.